கவிதை ரசிகர்களை இரவின் மொழிகள் அன்புடன் வரவேற்கிறது. இரவல் துயிலில் உறங்கும் காதல். இரவிடம் இரவல் வாங்கிய இமைகள் போர்த்தி நான் கொள்ளும் இந்த துயிலில் நனவுகளும் தொடுவான கனவுகளாய் விலகிச் செல்லும் உன்னை நினைவுபடுத்தியபடி. அடுக்கி வைத்த புத்தகம் ஒன்றில் எனது பெயருடன் நான் மட்டும் அறியும்படி நீ எழுதிய உன் பெயரில் அசைந்து மெல்ல வழியும் இசையில் உன் காதலின் ஸ்வரங்கள். உடைந்த படகில் பெருகும் நீராய் உன் கண்ணசைவில் நொறுங்கிய என் மனதில் கொப்பளித்து கசிகின்றது. என் ஆசை தீர நீ அருந்த தந்த உன் வாச மூச்சுக்காற்றின் நிறங்கள் அத்தனையும். என் இறுதி மூச்சை உனக்களித்துவிட்டு மருதாணிக் கோலம் வரைந்து கொண்ட உன் உள்ளங்கை புள்ளிகளில் ஒளிந்து கொண்டு காத்திருக்கும் என் மனததை நீ உணரும் வேளையில் அதிர்ந்து நான் மீண்டும் உயிர் கொள்வேன்.